வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் காலையிலே எழுந்திரிச்சி தூத்து தெளித்து கோலம் போட்டு பூ சாமிக்கு எல்லாத்துக்கும் பூ பறிக்கிறதுக்காக வீட்டில் நம்ம வீட்டிலே பூவெல்லாம் நிறையா இருக்குங்க. செம்பருத்தி, தித்திப்பூ, ஒயிட் செம்பருத்தி, மல்லிகைப்பூ எல்லாமே இருக்குது. எல்லாமே நான் வந்து வீட்டில் இருக்கிறதே பறிச்சிடுவேன். பறித்து சுவாமிக்கு எல்லாத்துக்கும் வைக்கிறதுக்கு எல்லா சாமிக்கும் நேற்றே வெளியே விளக்கெல்லாம் விளக்கி பூசி வச்சுருந்தேன்னா பொட்டெல்லாம் வச்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி எல்லாத்துக்கும் சுவாமிக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அந்த எல்லா சாமிக்குமே அன்றைக்கி வெள்ளிக்கிழமைனாலே நான் வந்து எப்பயுமே வந்து என்னோடய பழக்கம் வந்து கல் உப்பு மஞ்சள் பொடி வாங்கி வச்சுருவேங்க. வெள்ளிக்கிழமை மாதப்பிறப்பு அதுக்கெலாம் எப்பயுமே விளக்குக்கு வந்து கல் உப்பு மஞ்சள் பொடியும் வாங்கி வச்சுருவேன். அதனால் அந்த பூவை இப்போ சுவாமிக்கு எல்லா பூவும் வச்சுட்டு போய் குளிச்சுட்டு சாமிக்கு கொண்டு போய் மொதல் போய் உப்பும் மஞ்சள் பொடியும் வாங்கி வச்சாச்சு. வாங்கி வச்சு காலையிலே இன்றைக்கி சாமி கும்பிட்ருவோம் வெள்ளிக்கிழமையில அப்படின்னு சொல்லிட்டு கலசத்துக்கும் அந்த வெள்ளி விளக்குக்கும் மேலேயுமே இந்த பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ வந்து நமக்கு வந்து மத்தியானம் தான் வரும். அதுக்கப்புறம் தான் கெட்டி வைக்கணும் மல்லிகைப்பூ. அதை வாங்கி வச்சுட்டேன். பூ வாங்கி வச்சு எல்லாம் வெட்டி சாமி கும்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சாமிக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பூவாக எடுத்து வச்சு சாமிக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில முருகருக்கு வந்து இன்றைக்கி கந்தசஷ்டி கவசம் படிப்போமே. எனக்கு ராகம்லாம் ஒன்றும் வராது. எனக்கு தெரிஞ்ச புக்கில் ஒன்று ராகம் வந்தால் வரும், இல்லைன்னா வாசித்த மாதிரியே வாசித்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கந்தசஷ்டி கவசம் படிக்கணுமேங்கிறதுக்காக இன்றைக்கி உட்காந்து அந்த கந்தசஷ்டி கவசத்தை நான் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அந்த வெள்ளி முருகர் பார்த்தீங்களா, அழகாக இருக்கு பாருங்க. அந்த முருகரும் வெள்ளியில் வந்து இது முருகர் தான், இதுவும் முருகர் தான், அதுவும் வெள்ளி முருகர் தாங்க. வச்சாச்சு. நல்லா இருக்கா மகாலட்சுமி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. மகாலட்சுமி அந்த ஃபுல்லாக அது எல்லாத்துக்குமே வந்து ரெண்டு ரெண்டு கண்ணு மல்லிகைப்பூ வச்சுருவேங்க. அர்ச்சனை வந்து மகாலட்சுமிக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சு தான் நான் அர்ச்சனையும் பண்ணுவேன். எனக்கு வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சுவாமி பண்ணுவேன். ஒன்று திராட்சை இருந்தால் திராட்சை வச்சுக்கிடுவேன், இல்லைன்னா முந்திரி பருப்பு ஏதாவது ஒரு நட்ஸ் ஏதாவது வச்சு ஒரு கிளாஸ் பால் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுக்கிடுவேங்க. கடவுள் கோயிலுக்கு போகிறத விட வீட்டில் வச்சு நான் வந்து மேக்ஸிமம் சாமி கும்பிட்டு இன்றைக்கி கந்தசஷ்டி கவசம் படிக்கிறேன். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டிலும் பார்த்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன்.
கந்தசஷ்டி கவசம் தாங்க. சஷ்டியை நோக்க சரவண பவனர் சிஸ்டர் குதவும் செங்கதிர்வேலன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலோ எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா.
வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவணர் பவனர் சடுதியில் வருக, ரகண பவச ரரரரரர ரிகண பவச ரிரிரிரிரி வினப சரகண வீரோ நமோ நம ரிபவ சரகண நிர நிர நிரண வசர வனப வருக வருக, அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக, என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 அலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக, ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் ஜவ்வும் கிளிரொளி ஐயும் நிலை பெற்ற நிமித்தம் ஒளிரும் சண்முகனே சண்முகன்றையும் தனியொளி ஒவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக, ஆறு முகம் அணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பல குடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராகும் இரு தொடையழகும் இணை முளைந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செகன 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 செக செக செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுனு டிகுனு டிகு டிகு டிகுனு ரர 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 ர ரி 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 டு to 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 டகு டகு டிகு டகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எத்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வர மகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன்று உன் திருவடி வழியே உறுதியெனும் ரெண்டும் என் தலை வைத்தன் இணையடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்ப திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணில கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்னவடிவேல் காக்க, சேரில முளைமார் திருவேல் காக்க, வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழு பதினாறும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சீற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குகத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியனை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் எனைவேல் எதிர்வேல் காக்க, அடியேன் வதனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வச்சிரவேல் காக்க, அரை இருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாசிஷ்ட பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழுக்கொடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலறிட கலங்கிட இருசி காட்டெறி இத்துன்பம் சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னர் கனபுசை கொள்ளும் காளியோடனைவரும் கிட்டாங்காரும் மிகு பல பேய்கள் தண்டியங்காரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்தத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓசும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதர்கள் கண்கடற் கலங்கி கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றா கட்டுணங்கதறி கட்டு கட்டி உருட்டி கால் கை முறிய கட்டு கட்டு கதறி கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செது செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளா பற்று பற்று பகலன் தனலரி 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 தனலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரன் கடிவிட விஷயங்கள் கடித்துயரங்கும் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியும் வலிப்பும் பித்தும் சூலசிம் குன்மம் சொக்கு சிரங்கு குடச்சல் சிலந்தி குடல் விப்புறுதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குணதரனை பருவரை யாப்பு எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துறவாகும் உன்னை துதித்த உன் திருநாமம். சரவண பவவே சைலொளி பவவே திரிபுர பவவே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு முருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனை சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதில்வாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையுறும் செங்கதிர் வேலா சமரா புரிவாள் சண்முக தரசே காரார் குழலாள் கலைமகள் என் என்னாவிருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினின் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சன்னம் மெத்த மெத்த வேலாயுதனார் சித்தி பெற்றிடியன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குரு மகளுடன் வாழ்க வாழ்க வாரத்துவசன் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யேன் பெற்றவன் நீ கொரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்று அன்பாய் பிரியும் அளித்து மைந்தன் என் துன்மன மகிழ்ந்தருளிய தஞ்சமென்று அடியார் தலைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலான் தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடனோரு நினைவது வாகி கந்த சஷ்டி கவச இதனை சிந்தை கலங்காதிருப்பார்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தவர்கள் மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடுவர். நவ மதம் எனவும் நல்லெழில் பெறுவார் எந்நாளும் ஈரெட்டாய் வாழ்வார். கந்தர்கை வேலம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்கரத்தடி அறிந்தென துள்ளும் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை அதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்து அமுதளித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. எனைத்தடுத்தாட்கொள என்றன் உள்ளம் மேவிய வடிவுறு வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குறமகள் மணமகிழ் கோவா போற்றி. திறமகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனை இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவன சரணம் சரணம் சண்முகா சரணம். வாழ்க வளமுடன்.